தொண்ணூற்றி ஆறு முடிஞ்சு தொண்ணூற்றேழு ஸ்டார்ட்டுங்க.
நேரில் தொண்ணூத்தேழு வயசு அம்மாக்கு, தொண்ணூத்தேழு வயசு.
தொண்ணூ ஆமாங்க.
ஆ
உட்காரத்துக்கு பத்து நிமிஷம் ஆகும், எந்திரிக்கிறதுக்கு பத்து நிமிஷம் ஆகும்.
ஆ
வீடு வாசல் பெருக்கிறாங்க, க்ளீனாக இருக்கிறாங்க.
ஆ
அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கிறாங்க. இது வரைக்கும் கூட அடுத்தவங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கறதில்ல, அவங்க வேலை அவங்க பார்த்துக்கிறாங்க.
ஆ இது எத்தனை வருஷம் வலி இருந்தாலும் சரி, ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், ஏன் பதினஞ்சு வருஷமா வலி இருக்கு. அதாவது முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, பாத எரிச்சல் இருக்குது, கையெல்லாம் வலியா இருக்குது, மணிக்கட்டு வலியா இருக்குது, இந்த இடத்துல வலியா இருக்குது, இந்த இடத்துல வலியா இருக்குது. எந்த இடத்துல வலியா இருந்தாலும், எத்தனை வருஷம் வலியா இருந்தாலும் ஒரு ஏழு நாள் இல்லை பதினாலு நாள், ஒரு இருபத்தொரு நாள் அதிகபட்சம் தடவிட்டு வரும்போது அந்த வலியெல்லாம் சுத்தமாக போகுது. மூணு நாள், ஏழு நாள், பதினஞ்சு நாளைக்குள்ள அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம் எந்த இடத்துல வலி இருந்தாலும், மூட்டு வலி, முதுகு வலி, அதுக்கப்புறம் இடுப்பு வலி, புடக்கழுத்து வலி, குதிங்கால் வலி, எந்த வகையான வலியாக இருந்தாலும். வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணியின் நன்றியும் வாழ்த்துதலும். இந்த ஏஞ்சல் ஆர்த்தோ கேர் ஆயில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேரை வந்து மிராக்கலாக குணப்படுத்திட்டு இருக்கு. இது எத்தனை வருஷம் வலி இருந்தாலும் சரி, ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், ஏன் பதினஞ்சு வருஷமா வலி இருக்கு. அதாவது முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, ஜாயிண்ட் பெயின் இருக்குது, அதுக்கப்புறம் அந்த ஃபைனல் காலில் பிரச்சனை இருக்குது, வலி இருக்குது, மூட்டு வலி இருக்குது, பாத எரிச்சல் இருக்குது, கையெல்லாம் வலியாக இருக்குது, மணிக்கட்டு வலியாக இருக்குது, இந்த இடத்துல வலியாக இருக்குது, இந்த இடத்துல வலியாக இருக்குது. எந்த இடத்துல வலியாக இருந்தாலும், எத்தனை வருஷம் வலியாக இருந்தாலும் ஒரு ஏழு நாள் இல்லை பதினாலு நாள், ஒரு இருபத்தொரு நாள் அதிகபட்சம் தடவிட்டு வரும்போது அந்த வலியெல்லாம் சுத்தமாக போகுது. இப்போது ஒரு சித்த வைத்தியரின் அம்மா, அவங்களுக்கு வயசு தொண்ணூற்றி ஏழு, நாலு வருஷமாக பார்த்தீங்கன்னா வலியால் அவஸ்தைப்பட்டிருந்தாங்க. பிரபலமான நிறைய மருத்துவமனைகளுக்கு போய் சென்று மருத்துவர்களை சந்திச்சுட்டு இருக்காங்க. கடைசியாக நம்ம கிட்ட வந்தாங்க. படித்த பட்டதாரி மருத்துவர், மதிப்புக்குரிய சித்த மருத்துவர் டாக்டர் சதீஷ்குமார் ஐயா அவர் ஆலோசனைப்படி உள்ளுக்குள்ள ஒரு சில மருந்துகளும் கொடுக்கும் பொழுது அவன் நாலு வருஷமா நிறைய பிரச்சனை இருந்துச்சு, தொண்ணூற்றேழு வயசு. ஆனால் இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளைக்குள்ளே குணமாயிட்டாங்க. அதுக்கான முழுமையான வீடியோ அவரே ஃபீட்பேக்காக கொடுக்குறார், பாருங்க. ஐயா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சித்த மருத்துவர், அதாவது சித்தா வைத்தியம் பண்ணுற ஒரு அருமை ஐயா. இப்போ இவருக்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆயில் கொடுத்துச்சு. இப்போ அவருடைய தாயாருக்கு இது எப்படி பயன்படுத்தினாரு, அவங்களுக்கு எவ்வளோ வயசு, என்ன பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னு சித்த வைத்தியம் செய்கிற ஐயாவே நமக்கு சொல்ல போறாரு, கேட்கலாம். ஐயா வணக்கம் ஐயா, உங்க பேருங்க ஐயா?
ஐயா வணக்கங்க. கோவிந்தராஜன்.
கோவிந்தராஜன். நிறைய நிறைய வீடியோலாம் பார்த்துட்டு நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு வரீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களது பார்க்காம எதுவுமே கிடையாதுங்க.
ஆமாம், நிறைய பேரை குணப்படுத்திருக்கீங்கன்னு சொன்னீங்க.
எல்லாமே நிறைய பேரை குணப்படுத்தியிருக்கிறேன். அதே மாதிரி அம்மாவுக்கு அப்படின்னாக்கா மூட்டு வலி, முதுகு வலி, அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் நரம்பு வந்து பயங்கரமான வலி, அதே மாதிரி தலையில் வலி, அது எல்லாமே என்ன ஆச்சுன்னாக்கா ஒரு அஞ்சாறு வருஷமாக இருந்ததுங்க.
ஆமாம், அம்மாக்கு என்ன பிரச்சனை இருந்தது? ம் ஆ ம் ம் ஆ
உங்களுடைய ஆயில் கொண்டு போயிட்டு
அஞ்சாறு வருஷமானா அம்மாவுக்கு எவ்வளோ வயசு ஐயா?
தொண்ணூற்றி ஆறு முடிஞ்சு தொண்ணூற்றி ஏழு ஸ்டார்ட்டுங்க.
நேரில் தொண்ணூத்தேழு வயசு அம்மாக்கு, தொண்ணூத்தேழு வயசு.
என்ன? ஆமாங்க.
ஆ
உட்காரத்துக்கு பத்து நிமிஷம் ஆகும், எந்திரிக்கிறதுக்கு பத்து நிமிஷம் ஆகும்.
ஆ
இந்த ஆயில் வந்து உங்ககிட்ட வாங்கிட்டு போயிட்டு அம்மா உங்களுக்கு அப்ளை பண்ண பின்னாடி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் கொடுத்தங்க.
ம் ம்
அப்ளை பண்ணங்க. அப்புறம் வந்து க்யூர் ஆச்சுங்க. அந்த சவுண்டு இங்கேருந்து ரோட்டுக்கு வெளியே கேட்கும். உட்காந்து எந்திரிக்கிற போது அப்படியே நட நட நடன்னு அந்த கல் கில்லு டிராக்டர்லேருந்து கொட்டின சவுண்டு வரும் பாருங்க, அந்த மாதிரி சவுண்டு வரும் முதுகுலேருந்து இடுப்புலேருந்து.
எழுந்திருக்கும் போது ஆ ஆமாம். ஓஹோ,
இப்போ ஒரு சின்ன சின்ன ஒரு எள்ளளவு இது கூட சவுண்டு கூட கிடையாதுங்க.
சவுண்டு கூட வரல.
டக்குன்னு எந்திரிக்கிறாங்க, டக்குன்னு உட்கார்றாங்க, சின்ன பசங்க மாதிரி ஆ உட்கார்றாங்க.
சின்ன பசங்க மாதிரி. ஆ
புளி வந்து ரெண்டு மூட்டை புளி ஒருத்தரே அடித்து ஒருத்தரே க்ளீன் பண்ணி ஒருத்தரே விதை எடுத்து தனியாக செஞ்சு கொடுத்துட்டாங்க.
அடேங்க அப்பா. ஆ ஆ
வீடு வீடு வாசல் பெருக்கிறாங்க, க்ளீனாக இருக்கிறாங்க. அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கிறாங்க. இது வரைக்கும் கூட அடுத்தவங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்குறதில்ல, அவங்க வேலை அவங்க பார்த்துக்கிறாங்க.
ஆ சூப்பர்,
அதனால் கடவுளுக்கு நன்றி, உங்களுக்கும் நன்றிங்க.
நன்றி, ரொம்ப நன்றி.
ஏன்னா இது இது மூலிமா நான் வந்து நிறைய அனுபவப்பட்டிருக்கிறேன்.
ம்
அதனால் வந்து இன்னும் மேல் மேலும் வரணும், வளரணும், என்னையும் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவங்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா. ஐயா இப்போ நாலஞ்சு வருஷமா அம்மாவுக்கு இந்த பிரச்சனை சொன்னீங்களா, எவ்வளோ டாக்டர் பார்த்துருப்பீங்க?
நிறையங்க பார்த்தீங்கன்னா சென்னையில் பார்த்தேங்க, பெங்களூரில் பார்த்தேங்க, கிருஷ்ணகிரியில் பார்க்காத இடமே கிடையாதுங்க.
ம் ஆ ம் ஆ
கிருஷ்ணகிரியில் பார்த்தேங்க, அப்புறம் வந்து கொப்பத்தில் பார்த்தேங்க. எங்கே பார்த்தாலும் இது இல்லை, வயசாயிடுச்சு, அதனால் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே போகாதீங்க, சும்மா எதுக்கு வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படியெல்லாம் சொன்னாங்க.
ம் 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 ம்
இருந்தாலும் நான் வந்து என்னுடைய முயற்சியை நான் வந்து விடலைங்க, கை கண்டிப்பாக கை விடலைங்க.
விடல. ம்
பார்க்கலாமே, இது ஒன்று பார்க்கலாமே, முயற்சி தானே திருவினை ஆகும்.
ஆமாம்.
அதனால் முயற்சி இல்லைன்னா எதுவுமே கிடையாதுங்க.
ம்
அதனால் முயற்சி செஞ்சு அப்ளை பண்ணேன்.
ம்
இப்போ வந்து க்யூராக இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நேரிலே இப்போ அவருடைய அம்மா நடக்கிறது, வேலை செய்கிறது அப்படின்னு ஒரு சில வீடியோக்கள் பாருங்க. நேரில் பார்த்தீங்கன்னாக்க அவங்களுக்கும் மூட்டு வலி, முதுகு வலி, அதே மாதிரி வலி சார்ந்த பிரச்சனை எத்தனை வருஷம் இருந்தாலும் சரி, ஏன்னா தொண்ணூற்றி ஏழு வயசு அம்மாவுக்கே அவங்க இன்னும் நூறு வருஷம் ஆயுசோடு நல்லா இருக்கணும். அவங்களுக்கே பார்த்தீங்கன்னாக்க அவ்வளோ வலிகள் இருந்து இன்னைக்கு ரெண்டு மூட்டை புளி நசுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது சாதாரண விஷயம் கிடையாது.
கண்டிப்பாக
ஹெல்த்தாக இருக்கிறவங்களால செய்ய முடியாது.
தென்னந்தோட்டப்பும் இருபது முப்பது கட்டு கிழிச்சிடுறாங்க.
கிழிச்சிடறாங்க. தென்னந்தோறப்பும் இருபது முப்பது கட்டு கிடைக்கிறாங்களாம். அப்போ பார்த்துங்க எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்கன்னு. அப்போ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது ஹோமியோபதி மெடிசன் ஒரு சிலது இருக்கிறதுனால உடல்ல அப்படியே அப்சர்வ் ஆகி அந்த பிரச்சனையை சரி பண்ணுது. நேயர்களே, வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கும் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.